விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிறவன் எவனும் தன் இருதயத்திலே அவளோடே விபச்சாரம் செய்தாயிற்று. உன் வலது கண் உனக்கு இடருண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும். தன் மனைவியை தள்ளிவிடுகிறவனெவனும் தள்ளு சீட்டை அவளுக்கு கொடுக்க கடவன் என்று உரைக்கப்பட்டது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேசித்தன முகாந்திரத்தினாலொழிய தன் மனைவியை தள்ளிவிடுகிறவன் அவளை விபச்சாரம் பண்ணுகிறவனாயிருப்பான். அப்படி தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான்.
சிந்தனைக்காக கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்று உலகில் எங்கு பார்த்தாலும் குடும்ப பிரிவுகள், மனக்கசப்புகள், திருமணத்துக்கு முரணான வாழ்க்கை வாழும் மக்கள் பெருகி இருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசுவின் பிள்ளைகளாய் அழைக்கப்பட்ட நாம் ஆண்டவரின் வார்த்தையின்படி பரிசுத்தமாய் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். பரிசுத்தம் என்பது கிறிஸ்தவர்களின் உயிர் மூச்சு. பரிசுத்தம் இல்லாமல் தேவனை யாரும் தரிசிக்க முடியாது. தேவன் பரிசுத்தராய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, தேவனுடைய காரியங்களை விட்டு புறம்பாக செய்யப்படும் ஒவ்வொரு காரியங்களும் கர்த்தருக்கு பரிசுத்த குலைச்சலை கொண்டு வரும். விசேஷமாய் கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கடவுளுக்கு கொடுக்காமல் தங்கள் சொந்த உழைப்புக்காக ஓடிக்கொண்டிருப்பதும் பாவமே. நமது பேச்சு, நமது உடை, அலங்காரம், நம்முடைய வாழ்க்கை முறைகள் யாவும் தேவனுக்கு பிரியமாய் இல்லை என்றால் அது கர்த்தருக்கு முன்பாக பாவமே. இங்கு விபச்சார பாவம் மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தைக்கு முரணாக செய்யப்படும் ஒவ்வொரு காரியங்களும் பாவமே. கிறிஸ்துவுக்குள் அன்பான பிள்ளைகளே, இவைகளை விட்டு ஓடி தேவனுடைய சந்நிதியிலே காத்திருந்து அனுதினமும் ஜெபித்து அவரிடம் இருந்து வருகின்ற வழிநடத்தலின்படி வாழ்கின்ற கிறிஸ்தவர்களாய் வாழ்வோமாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.